நம்ம வாழ்க்கையில அடிக்கடி நம்ம சொல்லுவோம், ஏன் என்னுடைய விதி இப்படி இருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட விதி யாரால, எப்படி, எப்போ எழுதப்பட்டது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி எவ்வளோ உதவி செய்யணும், எந்த அளவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? உங்களால யாருக்காவது எதுக்காவது இழப்பு வந்திருந்தா அதுக்காக நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்களா? அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யறது? இந்த கேள்விகளுக்கான பதில தான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல மகாபாரத போர் நடந்து முடிஞ்ச சமயத்துல தர்மர் மன்னரா பதவி ஏற போற தருணம் அது. அப்போ அவர் எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும்ல. ஆனா அவர் அவ்வளவு மன வேதனையில இருந்தாரு. ஏன் தெரியுமா? குருஷேத்திர போர்ல தன்னுடைய கௌரவ சகோதரர்கள் நூறு பேர் இறந்ததுக்கும் துரோணர், கர்ணன்னு பல வீரர்கள் எத்தனையோ பேருடைய இறப்புக்கு பின்னாடி எனக்கு இந்த சிம்மாசனமா, இதுக்கெல்லாம் நான் தான் காரணமா அப்படின்னு அவர் மன வேதனையிலையும் குற்ற உணர்ச்சியிலையும் இருந்தாரு. இத்தனை பழி, இத்தனை அழுகைகள், இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், இதெல்லாம் வச்சுட்டு நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு குழப்பத்துல இருக்கும்போது பீஷ்மரை தேடி போறாரு. பீஷ்மர் அம்பு படுக்கையில படுத்து தன்னுடைய உயிர் போற நாளுக்காக காத்துட்டு இருந்தாரு. அவரை கிட்ட கேட்டாதான் எனக்கு ஒரு முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லி பீஷ்மர் கிட்ட போய் நிக்கிறாரு. கவலையான முகத்தோட தர்மரை பார்க்கவும் பீஷ்மர் கேக்குறாரு, என்ன தர்மா, ஆட்சி உனக்குதான், நீதான் அரசனாக போற, இன்னும் உனக்கு என்ன கவலை அப்படின்னு கேக்குறப்போ தர்மர் சொல்றாரு, பீஷ்மரே, நான் அரியணை ஏறணும் அப்படின்றதுக்காக இத்தனை பேருடைய உயிரை நான் பழி வாங்கிட்டேன். இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. என்னுடைய மனசு ரொம்பவே வேதனைப்படுது. நான் எப்படி சந்தோஷமா அரியணை ஏறி ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப வேதனையா கேட்டாரு. இதை கேட்ட பீஷ்மர் சொல்றாரு, நீ மன்னனா ஆட்சி செய்ய போற, உன்னுடைய மனச தெளிவுபடுத்தும் விதமா நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். அந்த கதையை கேட்டனா உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. தர்மரோட சேர்ந்து நம்மளும் அந்த கதையை கேட்கலாமா? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி காட்டுல காலக விருஷியர் அப்படின்ற ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. காட்டுல கிடைக்கக்கூடிய காய்கறிகளை சாப்பிட்டு ரொம்ப தீவிரமா தவம் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு வந்தாரு. இவரு அடிக்கடி மன்னரை பாக்குறதுக்காக அரண்மனைக்கு போவாரு.
அரண்மனை காவலர்கள் உள்ள விடாம வெளியில அனுப்பி விட்டுருவாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பல நாள் நடந்தது. இதனாலேயே அவர் ரொம்ப மனம் நொந்து போயிருந்தாரு. இந்த முனிவர் எதுக்காக மன்னரை பார்க்க போகணும், எதுக்காக அவரு கவலையில இருக்காரு, இது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாமா? கோசல நாட்டை ஆண்டு வந்த மன்னனுடைய பெயர் தான் சேமதர்ஷி. இந்த மன்னனுடைய தந்தை தான் காலகவரிஷிய முனிவருடைய நெருங்கிய நண்பர். அதனாலேயே இந்த காலகவரிஷிய முனிவர் சேமதர்ஷி மன்னன் மேல ரொம்பவே பாசமா இருப்பாரு. ஆனா அந்த மன்னனுடைய தந்தை இறந்து போகும்போது தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்ல முறையில போகணும் அப்படின்றதுக்காக இந்த முனிவரை கூப்பிட்டு, என்னுடைய மகனை நீங்க தான் நல்ல முறையில வழிகாட்டணும், என்னுடைய மகன் வெகுளி, உங்களுடைய வழிகாட்டுப்படி இருந்தா அப்படின்னா இந்த நாடே நல்ல நிலைமைக்கு போகும் அப்படின்னு கண்ணீர் மல்க வேண்டி கேட்டுக்கிட்டாரு. அந்த நேரத்துல முனிவர், உங்க மகனை கண்டிப்பா நான் நல்ல முறையில பாத்துக்குவேன், நல்ல முறையில வழிகாட்டுவேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டாரு. அப்படியே அவருடைய உயிரும் பிரிஞ்சிருச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய மகன் சேமதர்ஷி அரியணை ஏறினாரு. அதுக்கப்புறம் எல்லாமே மாறி போயிருச்சு. மன்னனை பாக்குறதுக்கு அவ்வளவு கெடுபிடி. முனிவரால போய் மன்னரை பார்க்கவே முடியல. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் அவர் பண்ணி கொடுத்த சத்தியத்தை எப்படி காப்பாத்துறது அப்படின்னு ரொம்பவே குழம்பி போனாரு. அந்த சமயத்துலதான் ஊர் மக்கள் யாராவது காட்டு வழியா வந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இந்த மன்னனுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு விசாரிச்சிருப்பாரு. இந்த முனிவர் மேல மக்கள் எல்லாருக்கும் நிறைய மரியாதை இருந்தது. அதனால அவங்க நடக்கக்கூடிய பல ரகசியங்களை வந்து இவர்கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. முனிவரே, ஆட்சி அவ்வளவு சிறப்பா இல்ல, கூட இருக்கக்கூடிய மந்திரிகள் சூழ்ச்சி செஞ்சு நிறைய மோசடிகள் செஞ்சு கஜானாவே காலியா இருக்கு, அது அந்த மன்னருக்கு இன்னுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றது மட்டுமில்லாம எந்தெந்த மந்திரிகள் யார் யாரு என்னென்ன வேலை பார்த்தாங்க, அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பல நுணுக்கங்களை பத்தி ரொம்ப தெளிவா அந்த முனிவர் தெரிஞ்சு வச்சுப்பாரு. நாளுக்கு நாள் நடக்கிற ஒண்ணு ஒன்னையும் கேட்க கேட்க முனிவருக்கு எப்படி மன்னனை காப்பாத்துறது அப்படின்னு பயம் வந்துருச்சு. ஏதாவது ஒரு வித்தியாசமான முயற்சி செஞ்சா மட்டும்தான் உள்ள போக முடியும் அப்படின்னு முடிவு பண்ண முனிவர் ஒரு பறவை கூண்ட வாங்கினாரு. அதுல ஒரு காகத்தை பிடிச்சு அடைச்சு வச்சுக்கிட்டாரு. அந்த காக்கை கூண்டோட கிளம்பி காட்டுல இருந்து கோசல நாட்டுக்கு போனாரு. பொதுமக்கள் எல்லாரும் ரொம்ப விசித்திரமா பார்த்தாங்க. என்னடா இது, எல்லாரும் கிளிய வளர்ப்பாங்க, புறா வளர்ப்பாங்க, மயில் கூட வளர்ப்பாங்க, ஆனா இவர் என்ன காகத்தை வளர்க்கிறாரு, அப்படி என்ன இந்த காகத்துல விசேஷம் இருக்கு அப்படின்னு ஆள் ஆளுக்கு அந்த முனிவரை பார்த்து பேச ஆரம்பிச்சாங்க. முனிவர் ஆனா எதையுமே பொருட்படுத்தல. எல்லாருடைய பார்வையிலையும் அவரும் அந்த காக்கை கூண்டும் படணும் அப்படின்றதுக்காக அந்த தெருக்கல்ல நடமாட ஆரம்பிச்சாரு. ஊர் மக்கள் எல்லாரும் தடுத்து நிறுத்தி கேட்டாங்க, இது என்ன காகம், ஏன் காகத்தை போய் கூண்டுல அடைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க முனிவர் சொல்றாரு, இது சாதாரண காகம் இல்ல, தேவலோக காகம். என்னுடைய தவ சக்தியால எனக்கு கிடைச்சிருக்கு.
இது கிட்ட அபார சக்தி இருக்கு. காகத்தினுடைய மொழி எனக்கு நல்லாவே தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லாத்தையும் எனக்கு சொல்லிரும் அப்படின்னு சொல்லவும் மக்கள் எல்லாரும் வந்து கேட்டாங்க. இப்படியே இவர் காகத்தினுடைய இருந்ததுனால மக்கள் எல்லாரும் இவரை காக முனிவர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த முனிவர் மேலதான் எல்லாருக்கும் நிறைய மரியாதை இருந்தது இல்லையா? அதனால அவர் சொன்னதை அப்படியே நம்பினாங்க. அந்த காக முனிவரை பத்தி மன்னனுக்கும் தெரிய வந்தது. மன்னனுக்கும் தன்னுடைய நிகழ்காலம் எதிர்காலம் பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆவல் வந்தது. அதனால தன்னுடைய காவலர்களை அழைச்சு அந்த கூண்டோட நடமாடக்கூடிய காக முனிவரை தக்க மரியாதையோட என்கிட்ட அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு கட்டளையிட்டாரு. எந்த காவலர்கள் முனிவரை உள்ள வர விடாம தடுத்து நிறுத்தினாங்களோ அதே காவலர்கள் இப்போ முனிவரை தேடி போய் தக்க மரியாதையோட வரவேற்கிறாங்க. அதுக்காக தானே காத்துட்டு இருந்தாரு. அதனால மறு பேச்சு பேசாம அந்த காவலர்களோட அரண்மனைக்கு போய் மன்னர் முன்னாடி போய் நிக்கிறாரு. மன்னர் அவருக்கு ஒரு அரியணை கொடுத்து அமர வைக்கிறாரு. மன்னரை சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யார் யார் எந்தெந்த வேலையை பார்த்தாங்க அப்படின்னு முனிவரால உணர முடிஞ்சுது. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு நினைச்சு அந்த கூண்டை அசைக்கிறாரு. அப்போ காகம் அந்த கூண்டினுடைய கம்பியில போய் இடிச்சு கா கான்னு கத்துது. அப்போ இந்த முனிவர் கூண்டு பக்கத்துல போய் தன்னுடைய காதை வச்சு ஏதோ கேட்டுட்டு கல கலன்னு சிரிக்கிறாரு. அப்போ மன்னர் கேக்குறாரு, என்ன முனிவரே, எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்க முனிவர் சொல்றாரு, என்னுடைய காகம் என்னைக்குமே பொய் சொல்லாது, உண்மைய மட்டும்தான் சொல்லும் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட மன்னர் கேக்குறாரு, அப்படி என்ன இந்த காகம் சொல்லுச்சு, சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்ல காக முனிவர் சொல்றாரு, உங்க பக்கத்துல கம்பீரமா ஒரு அமைச்சர் இருக்காரு இல்லையா, உங்களுடைய கஜானாவுல கால்வாசி காலி செஞ்சுட்டாரு. உடனே அவருடைய வீட்டுக்கு ஆள் அனுப்பி சோதனை செஞ்சு பாருங்க, இந்த காகம் சொன்னது உண்மையா பொய்யான்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்ல அங்க இருந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஆமா ஆமா, இந்த காகம் பொய் சொல்லாது, கட்டாயம் பொய் சொல்லாது அப்படின்னு கூச்சலிட்டாங்க. உடனே மன்னன் காவலர்கள் கிட்ட கட்டளையிடுறாரு. அந்த மந்திரியுடைய வீட்டுல போய் சோதனை இட்டாங்க. பொண்ணும் மணியும் தங்க குவியலையும் எடுத்துட்டு வந்தாங்க. அத பார்த்த மன்னனுக்கு பேரதிர்ச்சி. ஆமா, காகம் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் மறுபடியும் கூண்ட அசைச்சாரு முனிவர். காகம் கத்துறத உத்து கேக்குறது மாதிரி பாவனை செஞ்சு அவர் ஊர் மக்கள் கிட்ட என்னெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரோ அது எல்லாத்தையும் மன்னர் முன்னாடி காகம் சொல்லி சொல்ற மாதிரி சொல்ல எல்லாமே உண்மையா நடந்தது. இப்போ கஜானாவுல எல்லா பணமும் வந்து சேர்ந்தது. மன்னன் கஜானாவுடைய சாவிய வாங்கிக்கிட்டாரு. மந்திரிகள் கடுமையா எச்சரிக்கப்பட்டாங்க. அன்னைக்கு இரவு மன்னன் முனிவரை அவர் கூடவே தங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. உடனே முனிவரும் மன்னர் கூடவே தங்கினாரு. பாதிக்கப்பட்ட மந்திரிகள் எல்லாரும் இந்த முனிவருடைய காகம் தான் இதுக்கெல்லாம் காரணம், அந்த காகத்தை எப்படியாவது கொன்னுறணும் அப்படின்னு சமையல்காரரோட கூட்டு சேர்ந்து அந்த காகத்தினுடைய சாப்பாட்டுல விஷத்தை கலந்து அன்னைக்கு இரவே அந்த காகத்துக்கு கொடுத்தாங்க. இத்தனை வருடமா காட்டுல சுதந்திரமா திரிஞ்ச காகத்தை இந்த முனிவர் தன்னுடைய தேவைக்காக கூட்டுல அடைச்சு வச்சுக்கிட்டாரு. கூட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருந்த அந்த காகம் முனிவர் கொடுக்கிற சாப்பாட்டை ரொம்ப நம்பிக்கையா சாப்பிட்டுட்டு வாழ்ந்து வந்தது. ஆனா அன்னைக்கு இரவு தான் சாப்பிட போற சாப்பாடுதான் கடைசி உணவுன்னு கூட நினைக்காம முனிவர் கொடுத்த சாப்பாடுன்னு ரொம்ப நம்பிக்கையோட சாப்பிட்டுச்சு. முனிவருக்கும் தெரியாது அந்த சாப்பாட்டுல விஷம் இருக்கு அப்படின்னு. சாப்பிட்டு முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே துடிதுடிச்சு அந்த காகம் இறந்து போயிருச்சு. பொழுது விடிஞ்சு பார்க்கும்போது முனிவருக்கு அதிர்ச்சியா இருந்தது. நான் கொண்டு வந்த காகம் இப்படி அநியாயமா இறந்து போயிருச்சே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த மந்திரிகள் தான் அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. இந்த சமயத்துல கதைய நடுவுல நிறுத்தி தர்மர் பீஷ்மர் கிட்ட கேக்குறாரு, அது எப்படி பீஷ்மரே காகத்தை இப்படி அநியாயமா கொன்னுட்டாங்களே, அந்த காகம் என்ன பாவம் பண்ணுச்சு? எப்படி அந்த காகம் இறந்ததுக்கு முனிவர் காரணமோ அதே மாதிரி தானே இங்க இத்தனை பேர் இறந்ததுக்கும் நான் காரணம் அப்படின்னு கேட்க பீஷ்மர் சொல்றாரு, தர்மா, இந்த காகம் இந்த மந்திரிகளால கொல்லப்பட்டது அப்படின்றத விட அந்த காகம் இறந்து போறதுக்கான நேரம் வந்துருச்சு, அதனாலதான் இறந்து போயிருச்சு அப்படின்னு சொன்னாரு. ஆனா தர்மரால இந்த வார்த்தைகளை ஏத்துக்கவே முடியல. இந்த முனிவருக்கு உதவி செஞ்சதுனாலதானே இந்த காகம் இறந்து போயிருச்சு, அப்போ அந்த முனிவருக்கு எவ்வளவு மனவேதனை இருந்திருக்கும்ல அப்படின்னு கேக்குறப்போ பீஷ்மர் சொல்றாரு, இல்ல தர்மா, இந்த காகத்தினுடைய கால அளவு அவ்வளவுதான். உனக்கு வேணும்னா இன்னொரு கதைய சொல்றேன், அத கேட்டனா உனக்கு இன்னும் தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கதைய சொல்றாரு. ஒரு காட்டுக்குள்ள கௌதமி அப்படின்னு ஒரு பெண் வாழ்ந்துட்டு வந்தா. தீவிரமான சிவபக்தை. அவள மாதிரி தினமும் சிவனுக்கு முறையா வழிபாடு செய்ய யாருமே முடியாது. அந்த அளவுக்கு சிவன் மேல அதிக பக்தியோட இருந்தா. இப்படிப்பட்ட பெண் திருமணமாகி அவளுடைய கணவனோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. அவங்களுடைய காதல் வாழ்க்கையின் அடையாளமா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. கடவுள் அவளுக்கு கொடுத்த சோதனையான தெரியல, அந்த கௌதமியுடைய கணவன் கொஞ்ச நாள்லயே இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் தன்னுடைய ஒரே மகனா ஆசை ஆசையா வளர்த்து வந்தா. ஒரு நாள் கௌதமி சிவனுக்கு பூஜை செய்யணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய மகனை குடிசையில விட்டுட்டு வெளியில கிளம்பி போறா. திரும்பி வந்து பார்க்கும்போது தன்னுடைய மகன் அசைவில்லாம படுத்திருக்கிறத பார்க்கவும் அவளுக்கு அதிர்ச்சியா இருந்தது. தன்னுடைய மகனை எழுப்பி பாக்குறா, எந்திரிக்கவே இல்ல. அந்த மகனை தூக்கி பாக்குறா, அழுகுறா. அந்த சமயத்துலதான் அவனை பாம்பு கொத்திருச்சு, விஷம் தாக்கி அந்த சிறுவன் உயிர் துறந்துட்டான் அப்படின்ற விஷயம் தெரியவும் தேம்பி தேம்பி அழுகுறா. அவளுக்கு ஆறுதல் சொல்ல கூட பக்கத்துல யாருமே இல்ல. அந்த சமயத்துல ஒரு வேடன் பாம்ப கையில எடுத்துக்கிட்டு கௌதமி முன்னாடி வந்து நிக்கிறான். அம்மா, உன்னுடைய மகனை கொன்னது இந்த பாம்பு தான். இந்த விஷ பாம்பு தான் உன்னுடைய மகனை வந்து கொத்திருச்சு அப்படின்னு சொன்னான். கௌதமி அந்த வேடனையும் பாம்பையும் திரும்பி பாக்குறா. அப்போ வேடன் சொல்றான், அம்மா நீங்க சொல்லுங்க, இந்த பாம்ப தீயில போட்டு எரிச்சிரவா இல்ல துண்டு துண்டா வெட்டி போட்டுறவா அப்படின்னு கேக்குறான். அப்போ கௌதமி சொல்றான், வேணாம், எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த பாம்பை கொல்றதுனால எதுவுமே மாற போறதில்ல. இந்த பாம்பை கொல்றதுனால என் மகனுடைய உயிர் என்ன திரும்பியா வரப்போகுது? அதனால இந்த பாம்பை விட்டுருங்க அப்படின்னு சொன்னான். அம்மா, உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசா இருக்கலாம், ஆனா உங்க மகனுடைய உயிரையே இந்த பாம்பு கொன்றுச்சு. இதையே நீங்க மன்னிச்சு விடுறீங்க. கண்டிப்பா இத கொல்லணும். நீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, இப்பவே இந்த பாம்பை நான் கொல்றேன் அப்படின்னு வேடன் ரொம்ப ஆவேசமா கேட்டான். ஆனா கௌதமி, இந்த பாம்பை கொல்றது தர்மம் கிடையாது, இந்த பாம்பை கொல்ல வேணாம் அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டா. வேடன் விடுறதா இல்ல. அம்மா, அசுரர்களை சிவபெருமான் கொல்லலையா? கெடுதல் பண்றவங்களுக்கு அழிவு வேணும் இல்லையா? இந்த பாம்பு பண்ண தீங்குக்கு தண்டனை அனுபவிச்சே ஆகணும். நீங்க சரின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க. தர்மத்தின் வழியில போறவங்களுக்கு பிற்காலத்துல யோசிக்க தோணும், இந்த செயலை நம்ம அப்பவே செஞ்சிருந்தோம்னா நமக்கு இப்ப இந்த நிலைமை வந்திருக்காதுல அப்படின்னு யோசிக்க தோணும். அந்த நிலைமை உங்களுக்கு வர வேணாம். இப்பவே நீங்க சொல்லுங்க, இந்த பாம்பை நான் கொல்றேன் அப்படின்னு வேடன் விடாம கேட்டுக்கிட்டே இருந்தான். ஆனா வேடன் என்ன சொன்னாலும் கௌதமி சம்மதிக்கிறதா இல்ல. அந்த பாம்பை எதுவுமே செய்ய வேணாம் அப்படின்னு விடாப்படியா இருந்தா. இவ்ளோ நேரமா வேடனும் கௌதமியும் பேசிட்டு இருந்ததா அமைதியா கேட்டுட்டு இருந்தா அந்த பாம்பு மனிதன் மாதிரி பேச ஆரம்பிக்குது. வேடனே, இந்த சிறுவன் இறந்ததுக்கு நான் காரணம் இல்ல, யமதர்மன் தான் என்கிட்ட சொல்லி இந்த சிறுவனை வந்து கொத்த சொன்னாரு. அததான் நான் செஞ்சேன். குற்றம்னு ஒண்ணு இருந்ததுன்னா அது ஏன் மேல கிடையாது அப்படின்னு சொல்லுச்சு. வேடன் சொல்றாரு, யமதர்மனே சொல்லியிருந்தாலும் இந்த சிறுவனை கொன்னது நீதான். உன்னுடைய விஷத்தாலதான் இந்த சிறுவன் இறந்து போயிட்டான். அதுக்கான பழி உன் மேலதான் விழுகும். அந்த பாவத்தை நீதான் சுமக்கணும் அப்படின்னு சொன்னான். இத கேட்ட பாம்பு சொல்லுது, நான் வெறும் கருவி மட்டும்தான். இந்த குற்றத்துக்கு காரணம் யமதர்மன் தான், நான் கிடையாது அப்படின்னு சொல்லுது. அந்த சமயத்துல யமதர்மனே அந்த இடத்துக்கு வந்தாரு. யமதர்மன் வேடன் கிட்ட சொல்றாரு, இந்த சிறுவன் இறந்ததுக்கு இந்த பாம்பும் காரணம் இல்ல, நானும் காரணம் இல்ல. அந்த சிறுவனுடைய விதி இன்னைக்கு முடியணும்னு இருக்கு, அதுபடிதான் நடந்திருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இவ்வளவு காலம்தான் அப்படின்னு நிர்ணயிக்கப்படும். அந்த காலம் என்னை ஏவும். என்னை ஏவுனதுக்கு அப்புறமா தான் நான் ஒரு உயிரை எடுப்பேன். அதனால இந்த குற்றம் ஏன் மேலையும் கிடையாது, பாம்பு மேலையும் கிடையாது. இந்த விதி மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, பஞ்சபூதங்களுக்கும் தான். ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்கும் இவ்வளவு காலம்தான் இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு இருக்கும். அதன்படிதான் செயலாகும். வேடனால அதை ஏத்துக்கவே முடியல.
எது எப்படியோ நீங்க சொல்லிதான் இந்த பாம்பு வந்து இந்த சிறுவனை கொன்னுச்சு. அப்போ நீங்களும் குற்றவாளிதான், இந்த பாம்பும் குற்றவாளிதான். அதை சமாளிக்கிறதுக்காக காலத்துக்கு மேல பழி போடுறீங்க அப்படின்னு அந்த வேடன் வாக்குவாதம் பண்ணான். அந்த சமயத்துல வானத்துல ஒளி வடிவமா ஏதோ ஒண்ணு வர மாதிரி இருந்தது. அங்க இருந்து வந்தது காலபுருஷன் தான். காலபுருஷனே வந்து வேடன் கிட்ட சொல்றாரு, வேடனே, இந்த சிறுவன் இறந்ததுக்கு பாம்பும் காரணம் இல்ல, யமதர்மனும் காரணம் இல்ல, ஏன் நானும் காரணம் இல்ல. இந்த சிறுவனுடைய கர்ம வினைதான் இதுக்கெல்லாம் காரணம். கர்ம வினையும் அதற்கான பலனும் வெயிலும் நிழலும் மாதிரி. கர்ம வினை யாரு என்ன கர்மம் செய்யறாங்களோ அதுக்கான வினைய அவங்க அனுபவிச்சே ஆகணும். இந்த குழந்தை என்ன கர்ம வினை இந்த பிறவியில முற்பிறவியில செஞ்சுச்சோ அதுக்கான பயனை தான் இப்போ அனுபவிக்குது. இந்த குழந்தை இறந்ததுக்கான காரணம் இந்த குழந்தை தான் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டோனே கௌதமி சொல்றா, வேடனே, நான் இவ்வளவு நேரம் சொன்னனே உனக்கு புரிஞ்சுதா? என் குழந்தை இறந்ததுக்கு இந்த பாம்பை எதுவுமே செய்யாதன்னு சொன்னேனே, அதுக்கு இதுதான் காரணம். இந்த பாம்பை இப்பவாவது விட்டுரு அப்படின்னு சொல்ல வேடன் அந்த பாம்பை விட்டுட்டான். பாம்பு புதருக்குள்ள போயிருச்சு. யமதர்மனும் காலபுருஷனும் அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. வேடனும் கிளம்பி போயிட்டான். கௌதமி தன்னுடைய மகனுக்கு இறுதி சடங்கெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் குடிசைக்கு வந்துட்டா. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா தர்மருக்கு ஒரு தெளிவு வந்தது. அப்பதான் யோசிச்சு பாக்குறாரு, இத்தனை பேருடைய இறப்புக்கு காரணம் அவங்களுடைய கர்ம வினைதானா? அவங்களுடைய விதி முடியணும்னு இருந்திருக்கு, அதன்படிதான் முடிஞ்சிருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தர்மர் கேக்குறாரு, பீஷ்மரே, அந்த காகம் கதை சொன்னீங்க இல்லையா, அந்த காகம் இறந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த முனிவர் என்ன ஆனாரு, அந்த மன்னருடைய நிலைமை என்னாச்சு, இத பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க பீஷ்மர் சொல்றாரு, ஆமா தர்மா, அந்த காகம் இறந்ததுக்கு அப்புறமா அந்த மன்னனுக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. மந்திரிகள் என்ன சூழ்ச்சி செஞ்சு இப்படி பண்ணிட்டாங்க, இந்த மந்திரிகள் எல்லாத்தையும் பணி நீக்கம் செய்ய போறேன் அப்படின்னு அதிரடியா முடிவெடுக்க பார்த்தாரு. அந்த நேரத்துல முனிவர் சொல்றாரு, மன்னா, நீ எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பணி நீக்கம் செஞ்ச அப்படின்னா அவங்க எல்லாரும் கூட்டு சேர்ந்து உன்னை எதிர்த்து நின்னா உன்னால எதுவுமே செய்ய முடியாது. ஒவ்வொருத்தரையா பணி நீக்கம் செய்யணும். ஒவ்வொருத்தரையும் பணி நீக்கம் செய்யும் போது உன் பக்கம் சரியான ஆளா நியமிச்சுக்கணும். ஒவ்வொருத்தரையும் பணி நீக்கம் செய்யும் போது கால இடைவேளை இருக்கணும். அப்பதான் உன் மேல யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு சொல்ல மன்னரும் சூழ்ச்சி செஞ்ச ஒவ்வொரு மந்திரிகளையும் பணி நீக்கம் செஞ்சு தன் கூட எல்லா நல்லவர்களையும் சேர்த்து வச்சு ரொம்ப சிறப்பா ஆட்சி செஞ்சாரு. மக்கள் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க, அவர் தந்தைய விட இவர் ரொம்ப சிறப்பா ஆட்சி செய்யறாரு அப்படின்னு. இதை கேட்ட முனிவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை நல்லபடியா காப்பாத்திட்டோம் அப்படின்ற மன நிம்மதியோட அரண்மனையில இருந்து கிளம்பி போனாரு.
இந்த கதையை தான் பீஷ்மர் தர்மர் கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. பாத்தீங்களா, யமதர்மனே சொல்லியிருக்காரு, நம்மளுடைய விதியை நிர்ணயிக்கிறது நம்மளுடைய கர்ம வினைதான். இதை யமதர்மன் மட்டும் இல்ல, கால புருஷனே வந்து சொல்லிருக்காரு. இந்த வேடனை எடுத்துக்கோங்க. அந்த கௌதமியுடைய பிரச்சனைய தாம் பிரச்சனையா நினைச்சு எவ்வளவு நேரம் போராடினாரு. ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு அளவு உண்டு. அவங்க வாழ்க்கைய நம்ம வாழ நினைச்சா அந்த கர்ம வினை நம்மள வந்து சேர்ந்துரும். அந்த முனிவர் கொண்டு வந்த காகம் இறந்து போயிருச்சு. அதுக்கு காரணம் அந்த முனிவரா இருக்கவே முடியாது. அந்த காகத்தினுடைய கால அளவு அவ்வளவுதான். அதேதான் தர்மரும் யோசிக்கணும். போர்ல அத்தனை பேருடைய இழப்புக்கு காரணம் அவங்க அவங்களுடைய விதிதான். அதுக்கு தர்மர் நடத்தின போர் வந்து ஒரு கருவியா இருந்திருக்கு. ஒருத்தருக்கு இழப்பு அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அதை நினைச்சு நீங்க வருத்தப்படக்கூடாது. ஒருவேளை அது உங்களால வந்தது அப்படின்னா விதிப்படி நீங்க அதுக்கு கருவியா நியமிக்கப்பட்டிருக்கீங்க. ஆனா அதே நம்மளுடைய கவனக்குறைவாலேயோ இல்ல தெரிஞ்சோ ஒருத்தருக்கு இழப்பு வருது அப்படின்னா அந்த கர்ம வினை நம்மளதான் வந்து சேரும். இந்த கதையில பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.